Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம முயல்களுக்கு இன்றைக்கி காலையில் உணவாக நம்ம என்ன கொடுத்தோன்னு சொல்லி பார்க்கலாங்க. டெய்லியுமே காலை உணவாக முயல்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடர் தீவனம் நம்ம கொடுக்கணும். அதாவது பெல்லட்ஸ் டைப்பில் இருக்கக்கூடிய அந்த அடர் தீவனம் தான் நம்ம கொடுப்போம். எல்லாருமே பசியோடு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுதாங்க அந்த அடர் தீவனம். அதாவது பெல்லட்ஸ் டைப்பில் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த பெல்லட்ஸ் பார்த்திங்கன்னா பெரிய முயல்களுக்கு 100 கிராம், சின்ன முயல்களுக்கு 50 கிராம் அப்படிங்கிற விகிதத்தில் நம்ம கொடுக்கணும். இது நல்லாவே ஆரோக்கியமான ஒரு 12 வகையான தானியங்கள் கலந்தது. இது நல்லா சாப்பிடுங்க முயல்கள். இது டிரான்ஸ்போர்ட் மூலிமா நம்ம மந்த்லி 100 கிலோ அப்படிங்கிற இதில் எடுத்து நம்ம முயல்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அவங்க எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. அப்புறம் ஈவினிங் தான் எனக்கு பசுந்தீவனம் நம்ம கொடுப்போங்க. இனியொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஒரிஜினலாக முயல் ரத்த மூலிகை எண்ணெய் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோங்க. இது வந்து முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகும், நல்ல முடி வளர்ச்சி ஆகும், பொடுகு அந்த மாதிரி பிரச்சனை, புழுவெட்டு பிரச்சனை எல்லாமே தீந்துடும். அதனால் உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம ஒரிஜினலாக வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோங்க தயார் பண்ணி. யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் இருக்குது, அதை பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம காலை உணவாக எல்லாருக்குமே வந்து பெல்லட்ஸ் கொடுத்தாச்சு. எல்லாருமே சாப்பிட்டு முடிக்க போகிறாங்க. சாப்பிட்டுட்டு ஈவினிங் வரைக்கும் ரெஸ்ட் எடுப்பாங்க. அப்புறம் ஈவினிங் வந்து நம்ம பசுந்தீவனம் கொடுப்போங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.